அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கணும் என்கிற தலைப்பின் கீழாக அவர் வாசிக்கலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்தை ஒரு வாசிக்க கேட்போம். உபாகமம் 28 அதனுடைய முதல் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். நல்லா கவனிக்கணும், அந்த வார்த்தை சொல்லுது செவி கொடுப்பது என்பது அதுதான் சொல்லுவாங்க, செவி கொடுக்கணும் அப்படின்னுவாங்க. ஆனா இந்த வார்த்தை சொல்லுது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். செவி கொடுக்கணும் என்பது அதனுடைய ஆமை ஸ்தோத்திர காரியத்தை சொல்லி நான் கடந்து போகிறேன். செவி கொடுக்கணும் அப்படின்னா கேட்கிற மாதிரி இருக்கும். ஒரு வார்த்தையை ஒரு மனுஷன் பேசும்போது அந்த வார்த்தை கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது முடிவில் அவங்க இவ்வளோ நேரம் என்ன பேசுனாங்க அப்படின்னா, நான் கவனிக்கலையே, நான் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருந்தேன், அப்போ அந்த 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 தேவைக்காக அந்த சூழ்நிலைக்காக அது என்னவா இருக்கும் என்பதை அதை நான் என்ன பண்ணிட்டே இருந்தேன், யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால அவங்க பேசுனதை நான் என்ன பண்ணலை, கவனிக்கலைன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கிறீங்களா? அப்போ இந்த வார்த்தை சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தையை அப்படின்னா இங்கே யார் பிரசங்கிச்சாலும் அந்த வார்த்தையை நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்னா கேட்கணும் அப்படி என்பதை விட உண்மையாய் செவி கொடுக்கணும். அப்போ அந்த வார்த்தைகள் நம்ம இருதயத்துக்குள்ள போகிற அளவிற்கு அந்த வார்த்தைகளை உண்மையாய் நம்ம செவி கொடுப்போம் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த பூமியில் இருக்கிற ஆமை ஸ்தோத்திரம் சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக கர்த்தர் வைப்பார். அப்போ ஆசீர்வதிப்பதற்கு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு முதல் காரணம் செவி கொடுக்கணும். ஒரு மனுஷன், ஒரு பிள்ளைங்க, சிறு பிள்ளைகள், அது ஒரு படிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், அது காலேஜுக்கு போகிற பிள்ளைகளா இருக்கட்டும், அல்லது வேலை கற்றுக்க போகிற ஆமை ஸ்தோத்திரம் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு மனுஷன் நல்ல உண்மையாய் செவி கொடுக்கிறாங்களோ அவங்க வகுப்புல நல்ல சிறந்த மாணவர்களாய் வர முடியும். எந்த ஒரு மகன் மகள் காலேஜில் ஆமை ஸ்தோத்திரம் கவனிக்கிறாங்களோ அந்த காலேஜில் ஸ்தோத்திரம் அரியர் இல்லாமல் பாஸ் பண்ண முடியும். ஒரு வேலைக்கு புதிதாய் போகிற பிள்ளைகள் அந்த வேலையுடைய நுணுக்கங்களை அவங்க சொல்லும்போது இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு உண்மையாய் கவனிக்கிறாங்களோ அந்த வேலையை சீக்கிரமாய் கற்றுக்கொண்டு அதனுடைய நல்ல போஸ்டிங்கில் அவங்களால என்ன பண்ண முடியும், வர முடியும். இதே போலதான் இங்க பிரசங்கிக்கப்படுகிற வேலைகளில நம்முடைய யோசனைகள் அப்ப என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம வீட்டை குறிச்சோ நம்ம உலகத்தை குறிச்சோ தேவை குறிச்சோ மனுஷனை குறிச்சோ யோசிக்காம பிரசங்கிக்கப்படுகிற வேலைகளில இந்த வார்த்தையை நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்னா உண்மையாய் செவி கொடுக்கும் போது அந்த வார்த்தை சொல்லுது, உண்மையாய் செவி கொடுக்கும் போது நம்ம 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 கூட இருக்கிற மற்ற ஜனங்களை பார்க்கிலும், நம்மோடு பழகுற ஜனங்களை பார்க்கிலும் சற்று வித்தியாசம் நம்ம வாழ்க்கையில காணப்படுவதற்கு முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். அதே யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். நல்லா கவனிக்கணும் கர்த்தர் பிள்ளைகள். அப்ப இந்த வார்த்தையை ஒரு மனுஷன் இந்த செவி கொடுக்கும் போது, கவனிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, சகல ஜாதிகளிலும் உன் மேன்மையாய் வைப்பேன். ரெண்டாவது, இங்க சத்தியத்துக்கு சொல்லப்படுகிற வார்த்தைக்கு ஒரு மனுஷன் உண்மையாய் செவி கொடுக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாய் நான் இருப்பேன், உன் விரோதிகளுக்கு நான் விரோதியாய் இருப்பேன். எங்க ஒரு மனுஷ ஆலயத்துக்குள்ள வந்து அவருடைய சமூகத்தில் சொல்லப்படுகிற வார்த்தையை உண்மையாய் செவி கொடுக்கப்படும் போது ஆண்டவர் சொல்றாரு, ஓ சத்துருக்களுக்கு நான் சத்துருவாய் இருப்பேன், உன் விரோதிகளுக்கு நான் விரோதியாயும் இருப்பேன். அப்போ இந்த வருஷத்துல ஒரு நம்ம தீர்மானம் எடுக்க வேண்டிய காரியம், அவருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுப்பது, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும் என்பது ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க இங்க செவி கொடுக்க ஆரம்பிக்கும் போது உங்க மேன்மையும் வரும். ஆண்டவர் வாழ்க்கையில கேடகமாய் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் கர்த்தர் இருப்பதற்கு செவி கொடுக்கணும். அதுதான் ஏசாயா 1:19 வாசிக்கிறோம், நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் ஆமென் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்போ அந்த வார்த்தை சொல்லுது, மனம் பொருந்தி அப்படின்னா மனம் உவந்து செவி கொடுக்கணும். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்ன சொல்ல, மனம் பொருந்தி அப்படின்னா அதனுடைய தமிழாக்க பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது மனம் உவந்து. அப்போ ஒரு வார்த்தையை கேட்பது அதை ஒரு மனுஷன் சொல்றதுனால கேட்கக்கூடாது. நான் இந்த வார்த்தை கேளுங்க அப்படி என்பதற்காக நீங்க என்ன பண்ணக்கூடாது, வார்த்தையை கேட்கணும் என்பது அவசியம் இல்லை. நாமே மனம் உவந்து கர்த்தர் பேசுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் என்னோடு கூட என் வாழ்க்கை குறித்து ஆண்டவர் இடைப்படுகிறார் என்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கும்போது அந்த வார்த்தை சொல்லுது, மனம் உவந்து செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த 2026வது வருஷத்தின் முதல் பரிசுத்த ஓய்வு நாளில ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை செவி கொடுக்கணும். சில பேர் நம்ம கூப்பிட்டாலும் செவி கொடுக்க மாட்டாங்க, கேட்டாலும் கேட்காத மாதிரி இருப்பாங்க. எதுக்கு அந்த காரணம் சொல்ல பார்க்கலாம். சில மனுஷன் நம்ம கூப்பிடும் போது கேட்காத மாதிரியே போவாங்க. எதுக்குன்னு சொல்ல பார்க்கலாம். கரெக்டா கூப்பிட்டா கூட கேட்காத மாதிரியே போயிடுவாங்க. சொல்லுங்க, நான் நின்று என்ன கூப்பிட்டேன்னு கேட்டு நானா போய் வாண்டடா, அவங்க ஏதாச்சும் காசு கேட்க போறாங்கன்னு கேட்காத மாதிரியே மனுஷன். ஆனா ஆண்டோடைய வார்த்தை சொல்லுது, மனுஷன் கேட்காம போவான், ஆனா நீங்க ஆண்டோடைய சமூகத்துல அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு எப்படி கேட்கணுமா? மனமுவந்து.
மனமு வந்து ஆண்டோட வார்த்தை கேட்பதற்கு ஒரு மனுஷன் ஆமீன் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டோட வார்த்தை சொல்லுது, தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அதுதான் ஆமென் ஸ்தோத்திரம். வாசிக்கலாம். எரேமியா 17ஆம் அதிகாரம் 24வது வசனம் வாசிங்க. எரேமியா ஆமீன் 17ஆம் அதிகாரம் 24 20.
நீங்களோவெனில் இந்த நகரத்தின் வாசல்களுக்குள்ளே சுமையை கொண்டு வராத
சுமையை கொண்டு வராதபடிக்கும் ஓய்வு நாளில் ஒரு வேலையும் செய்யாமல் அதை பரிசுத்தமாக்கும்படி என் சொல்லை கேட்பீர்களானால் போதும்.
ஒரு வேலையும் செய்யாமல்
நேரமில்லை. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, ஆண்டவர் சொல்ற வார்த்தை முதல் சத்தத்திற்கு கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீங்களோ வெனில் பரிசுத்த ஓய்வு நாளில் ஒரு வேலையும் செய்யாமல். கவனிக்கணும். ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். ஒரு 15 நிமிஷத்துல நான் முடிக்க போறேன். நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவருடைய சத்தம் எதுக்கு செவி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு வேலையும் பரிசுத்த ஓய்வு நாளில் நம்ம என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க? ஒரு வேலையும் சொல்லுமா? ஒரு வேலையும் செய்யாமல் அதை பரிசுத்தமாக்கும்படி என் சொல்ல கேட்கணும். அப்போ ஆலயத்துக்கு நேரமாய் வருவதற்கு இந்த வேலை காரணமா இருக்கும் அப்படின்னா அந்த வேலையை நம்ம என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க? வேலையை செய்யக்கூடாது. ஒருவேளை 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் அப்படின்னா ஒருவேளை காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறோம், அதை முடிக்கலாம். அதே ஒரு வேலை இது இந்த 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 வேலையினால 9:30 மணிக்கு சபைக்கு வருவதற்கு தாமதமாகும் என்கிற காரியம் ஏதாகிலும் இருக்குமானா, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஓய்வு நாளில் ஒரு வேலையும் செய்யாமல் அதை பரிசுத்தமாக்கும்படி என் சொல்லை கேட்பீர்களானால். அப்போ ஆண்டுடைய ஆராதனைக்கு வருவதற்கு தடையாய் செய்யப்படுகிற எந்த வேலையானாலும் அது நமக்கு பரிசுத்தமாய் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப தீர்மானம் எடுங்க, 9:30 மணி ஆராதனைக்கு நான் சரியா வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி ஆகிலும் என்ன பண்ண வந்து சொல்லுங்க, முன்னாடி ஆகிலும் வந்து உட்கார. மைக்கு ஆல்ரெடி செட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்காக சிரிச்சிங்க, அதுக்காகவா? மைக் ஆல்ரெடி செட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இல்லைங்க, நான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி வரேன், மைக் ஆன் பண்ணி கொடுத்தா நான் பாட்டு பாடுவேன் அப்படின்னா அவங்கள சர்ச்சை முடிஞ்சது அவங்களுக்கு கூட மைக் எப்படி போடணும்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஆஃப் பண்ணிட்டு போயிடறாங்களா? அது கைரேகை வைக்கணும். சரி, அப்போ அதுதான் நான் முடிஞ்சதை சொல்கிறேன். அப்போ கர்த்தர் பிள்ளைகள் ஒரு தீர்மானம் எடுங்க. இனி வருகிற ஆராதனைகளில் அது பரிசுத்த ஓய்வு நாள் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஆயத்த ஜபமாக இருக்கட்டும், காத்திருப்பு ஜபமாக இருக்கட்டும், உபவாச ஜபமாக இருக்கட்டும், அது என்ன ஆராதனை ஆனாலும் அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஆகிலும் நான் என்ன பண்ணணும், முன்னாடி வந்து சொல்லுங்க, முன்னாடி வந்து உட்காருவதற்கு ஒரு பிளான் பண்ணுங்க. அந்த வார்த்தை சொல்லுது, நீங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் அதை பரிசுத்தமாக்கும்படி என் சொல்லை கேட்பீர்களானால்.
அதுல 25வது வசனம் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த நகரத்தின் வாசல்களுக்குள் பிரவேசிப்பார்கள், இந்த வம்சம் என்றென்றைக்கும் குடியுள்ளதாய் இருக்கும். புரியுதுங்களா? நீங்க நேரத்தை ஒரு மனுஷன் முக்கியப்படுத்தும் போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த வம்சம் என்றென்றைக்கும் குடியுள்ளதா இருப்ப பண்ணுவதற்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, பரிசுத்த ஓய்வு நாளில ஒரு வேலையும் என்ன பண்ணாதீங்க, முடிந்த அளவு சொல்லுங்க, முடிந்த அளவு செய்யாது. இது கர்த்தருக்குரிய நாள், இது கர்த்தருக்கான நாள், கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற நாள். இன்னைக்கு நிறைய பேர் இதை நன்றி சொல்லாம இருப்பதனால தான் இன்னைக்கு அநேக பேருடைய வாழ்க்கையில அநேக கஷ்டங்கள், யார் விடுதலையாக்க கூடும் என்று அவங்க நினைக்கிறாங்க. அப்போ ஒரு மனுஷ ஆலயத்தையும் ஆண்டவரையும் முக்கியப்படுத்துகிற மனுஷன் அவங்களால சொல்ல முடியும், ஆமென், ஆண்டவரைய வாழ்க்கையில அவர் நிச்சய வாழ்க்கையில நன்மை செய்வார். அப்போ ஆண்டோட வார்த்தை சொல்லுது, ஒண்ணு, அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது ஆமென், ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாரு அப்படின்னா மேன்மையாக வைக்கிறாரு, சத்துருக்களுக்கு சத்துருவாயும் விரோதிகளுக்கு விரோதியாய் இருக்கிறாரு. ரெண்டாவது, தேசத்தின் நன்மையை புசிக்கவும் கர்த்தர் செய்கிறார். அடுத்தது என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டாவது, உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவேன். நல்லா கவனிக்கணும். ஆண்டோட வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்ற வார்த்தை அதே உபாகமம் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உன் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு கர்த்தர் பிள்ளைகள் 2026வது வருஷத்துல வந்திருக்கிறவங்களை பார்த்து சொல்றேன். இன்னைக்கு நம்ம சபைக்கு கிளம்பி வரும்போது நல்லா கவனிங்க, என்ன கவனிங்க, சபைக்கு கிளம்பி வரோம் அப்படின்னா எப்படி வரணும் அப்படின்னா, கணவன் மனைவி பிள்ளைகளோடு கூட என்ன பண்ணணும், சபைக்கு சொல்லுங்க, குடும்பமாய். அந்த வார்த்தை சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால். மூன்றாவது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்வதற்கு குடும்பமாய் வருவதற்கு பிரயாசப்படுங்க. சொல்லுங்க அல்லேலூயா, சொல்லுங்க அல்லேலூயா. நீ முன்னாடி பஸ்ஸில் போ, நான் பின்னாடி பஸ்ஸில் வரணும்னு சொல்லக்கூடாது. 9, ஆமீன், 9:15, 9:15 ஆயிடுச்சா? நமக்குள்ள ஒரு வேகம் இருக்கணும். இன்னைக்கு உண்மையாகவே இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆகிலும், இது நான் ஊழியக்காரனா உங்களுக்கு அன்பா நான் சொல்கிறேன், அந்த 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆகிலும் வந்து ஆலயத்தில் உட்காந்து பாருங்களேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உன்னை திரும்ப உன் சிறையிருப்பை திருப்புவதற்கு. இன்னைக்கு அநேக பேருடைய சிறையிருப்பு அறகுறையா மாறுவதற்கு, அநேகருடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் அறகுறையா மாறுவதற்கு காரணம் இதுவாய் கூட இருக்கலாம் என்பது என்னுடைய விருப்பம். இன்னைக்கு கர்த்தர் பிள்ளைகள், உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிலும் இருக்கிறவனை திரும்ப சேர்த்துக் கொள்வதற்கு நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க வரணும். சொல்லுங்க, சத்தத்துக்கு செவி கொடுப்பதற்கு குடும்பமாய் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இந்த 2026வது வருஷத்துல நான் குடும்பமாய் வருவதற்கு உதவி செய்யும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைக்கு அதுவும் ஒரு காரணம். நீ அது அது எங்கப்பா அவங்க அது போச்சா இல்லைன்னு தெரில, அது வந்துச்சான்னு தெரில, அது எங்கே படுதுன்னு தெரில. பார்த்துக்க நிறைய வீட்டில் எங்கம்மா இல்லை கிளம்பிட்டு இருக்கிறோம். அந்த வார்த்தைக்கும் அது என்ன போச்சோ, அது கிளம்பிச்சோ, குளிச்சதோ, ஏந்துச்சோ. இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, குடும்பமாய் உங்கள் சமூகத்தில் வந்து நான் தரித்திருப்பதற்கு. புரியுதுல? குடும்பமாய். வேதம் சொல்லுது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே. இந்த வார்த்தை 26வது வருஷத்துல நேரம் இல்லை, நான் முடிக்கிறேன். அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு நீங்களும் நானும் மாத்திரமல்ல, குடும்பமாய் வருவதற்கு பிரயாசப்படுங்க. சரி, நம்ம இன்னைக்கு எடுக்கிற தீர்மானம் சபைக்கு தடையா வேலை இருக்காது, சபைக்கு தடையா எந்த பிரச்சனை இருக்காது. இன்னைக்கு நீங்க எடுக்கிற தீர்மானம் முழு மனதோடு மனமுவந்து எடுக்கிற இன்னைக்கு தீர்மானம் நீங்க ஒருவேளை எடுப்பீங்க அப்படின்னா சகலத்தை கர்த்தர் நமக்காக நேர்த்தியாய் செய்வதற்கு நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீங்க திரும்ப என்னை சேர்த்துக் கொள்வதற்கு, என் சிறையிருப்பு மாறுவதற்கு நான் உங்க சத்தத்தை கேட்கணும். அப்போ முழு இருதயத்தோடு குடும்பமாய் வந்து நம்ம உட்கார்ந்தா, எரேமியா 29ஆம் அதிகாரம், எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை கூட வாசிங்க. போதும். இப்ப குடும்பமாய் வந்து உட்காரும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு காணப்படுவேன். வாரந்தோறும் வரோம், எல்லா ஆராதனைக்கும் வரோம், உட்காரோம், போறோம். ஆனா என்னைக்காக ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறாரா? துக்கத்தோடு வந்திருக்கிறோம், என்னைக்காக ஆண்டவர் நம்மோடு கூட ஆறுதல் படும்படி பேசியிருக்கிறாரா? எனக்கான வார்த்தை என்னைக்காக வந்திருக்குது அப்படி என்னைக்காக நம்ம சொல்லப்பட்டிருக்குமா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா ஏதோ வரோம், போய் உட்கார்றோம், சரி சரி எழுந்து போகலாம். இன்னைக்கு குடும்பமாய் நம்ம வந்து உட்காருவதற்கு, குடும்பமாய் உட்காருவதற்கு நீங்க உட்கார்ந்த ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு காணப்படுவேன், உங்கள் சிறையிருப்பை திருப்பி நான் உங்களை துரத்தி விட்ட எல்லா சாதிகளிலும் எல்லா இடங்களிலும் இருந்து உங்களை திரும்ப நான் சேர்த்துக் கொள்வேன். இங்கே கர்த்தர் பிள்ளையே, நம்முடைய சாபம் மாறாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. நம்ம சிறையிருப்பு மாறாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. ஒரு தீர்மானம் எடுங்க, குடும்பமாய் நான் வந்து உங்க சமூகத்தில் உட்கார்றேன்.
புரியுதுங்களா? குடும்பமாய். அப்ப இந்த குடும்பம் அப்படி என்பதுக்கு நம்ம இப்போ ஒருவேளை இன்னைக்கு நம்ம குடும்பமாய் உட்காரலையா, வீட்டில் போயிட்டு ஜெபம் பண்ணு, ஆண்டவரே அடுத்த ஆராதனைக்கு நான் என்ன பண்ணணும், குடும்பமாய் நான் போய் உட்காரணும். இன்னைக்கு நிறைய பேர் அதுதான் தன் பிள்ளைகளை சொல்லுவாங்கல்ல, ஐந்தில் வளைக்க வேண்டிய ஐந்து, என்ன சொல்லுவாங்கல்ல, ஐந்தில் வளைக்கும் போதே வளைச்சிருந்தா இன்னைக்கு நம்ம வளைக்கணும்னு நினைக்கும் போது நம்மளை அடிக்கிறாங்க இல்லை? வளைக்கும் போதே எப்பா இப்படிதான் இருக்கணும், சர்ச்சில் போயிட்டு அமைதியாக உட்காரணும் அப்படின்னு கிரேனை சொல்லணும். எல்வினை பார்த்து எப்பா சர்ச்சி இப்போ இதில் சொல்லணும், சர்ச்சில் போனால் அமைதியாக இருக்கணும், உட்காரணும், மைக்கை பிடிங்கி கீழே குத்தக்கூடாது, பாட்டு பாடணும்னு சொல்லணும். அப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லிக்கிட்டே பிள்ளைகளுக்கு வளர்க்க வளர்க்க தான் அது பெரிய வயசாகும் போது அது நல்ல ஒரு ஊழியக்காரனாய் வருவதற்கு, நல்ல தீர்க்கதரிசியாக வருவதற்கு, கர்த்தர் பிள்ளையா வருவதற்கு. அப்போ நம்ம வளைக்கப்படும் போதே நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க. இப்போ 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 வளைக்கணும்னு நினைக்கிற நிறைய குடும்பத்தில் போய் பாருங்க, நம்மளை வளைக்கிற மாதிரி இருக்குது. ஏய் உன் வேலை என்னவோ, புரியுது. அப்போ நம்ம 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 வளர்க்கும் போதே சரியா பிள்ளைகளை எல்லாருக்கும் சொல்கிறேன், கிரேனாக்கு தான் நான் அவங்க மறைச்சு பார்க்காதீங்க. பிள்ளை எல்லாருமே வாலிப பிள்ளைங்க இப்போ வளர்ந்துட்டாங்க. அப்போ வாலிப பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்காக ஜெபிக்கிறத விட வேற வழி சொல்லுங்க. நம்ம பேசுனால திட்டுறாங்க, நல்லது சொன்னோன்னாவே என்ன பண்றாங்க சொல்லுங்க, கேட்குறாங்களா யாரன்னா கேட்கறது? அப்போ நம்ம ஒன்று சிறு பிள்ளைகளா இருக்கும்போதே அவங்களுக்காக சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது கையை வச்சு ஜெபம் பண்ணி போப்பா நல்லா போயிட்டு வா, நல்லா படிச்சுட்டு வான்னு சொல்லுங்க. அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படி தான் இருக்கணும், பாட்டு பாடு, ஒரு வசனம் சொல்லு அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போது இப்போ வாலிப பிள்ளைகளாயிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு நிறைய இதை ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த திருத்தணியில் இந்த கஞ்சா அடிச்சுட்டு என்னென்ன வீடியோ இருக்குது, அந்த கஞ்சா அடிச்சுட்டு திருத்தணியில் ட்ரெயின்லேருந்து இறக்கி கத்தியில் ஒரு 2-3 பேர் வெட்டுறானுங்க. எதுக்குடா அப்படின்னா, அந்த வீடியோ போடுறதுக்கு என்ன சொல்லுவாங்களே, அது ரீல்ஸ் போடுறதுக்கு ஒருத்தர் கத்தியில் வெட்டுறாங்க. கையில் வெட்டு, தலையில், மூஞ்சில எத்தனை வெட்டு? 20 வெட்டா? ரீல்ஸ் போடுறதுக்கு வாலிப பிள்ளைங்க கஞ்சா அடிச்சிட்டு. இன்னைக்கு உண்மையாகவே ஒரு தீர்மானம் எடுங்க, நம்ம குடும்பம் மற்றவங்க ஏளனமாய் பேசுகிறபடி நம்ம குடும்பம் இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்க, நம்ம குடும்பம் மற்றவங்க ஒரு சொல்லுவாங்களே, ஒரு சொல்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, முடிந்தளவு ரட்சிக்கப்படாத பிள்ளையா இருக்கட்டும், ரட்சிக்கப்படாத கணவராக இருக்கட்டும், ரட்சிக்கப்படாத மனைவியாக இருக்கட்டும், அவங்களுக்காக உபவாசத்தோடு திறப்புல நின்று அவங்களுக்காக ஸ்பெஷலாக அந்த ஜெபத்தில் வேற எந்த ஜெபமும் ஜெபிக்க வேணாம். ஆண்டவரே மனம் இறங்கும், இவங்களை ரட்சியும், இவங்களை மாற்றும், உங்களுடைய பிள்ளையா மாறட்டும். அப்போ நீங்கள் குடும்பமாய் உட்காரும் போது நான் சொல்லி முடிக்கிறேன், அந்த வார்த்தை சொல்லுது, 14வது வசனம், நான் உங்களுக்கு காணப்படுவேன்.
ஏன் நம்ம ஆராதனை ஒரு வித்தியாசம் இல்லை, ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னா, இன்னைக்கு சில விஷயங்களை நம்ம மாறணுங்க. 25 வருஷம் அப்படியே வந்துட்டோம். 2025 வரைக்கும் அப்படியே வந்துட்டோம். இந்த 2026 நம்ம சில காரியங்களை மாற்ற போகிறோம் ஆண்டவருடைய வாழ்க்கையில் காணப்படுவதற்கு. அந்த வார்த்தை சொல்லுது, நான் திரும்ப ஆமை ஸ்தோத்திரம் உங்கள் சிறையிருப்பை திருப்பி நான் உங்களை துரத்தி விட்ட எல்லா ஜாதிகளிலும். ஒருவேளை கீழ்ப்படியாமையினால சில சாபம் நம்முடைய வீட்டில் இருக்கும். ஒருவேளை ஆண்டவர் அசட்டை பண்ணுகிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் சில ஆசீர்வாதம் தடையா இருக்கும். நீங்க ஒப்பு கொடுங்க ஆண்டவருடைய சமூகத்தில். நீங்க அப்படியே எல்லாம் முழங்கால் படிட்டு, நேரம் இல்லை, அப்படியே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் என்ன செய்ய விரும்புறீங்க? நாங்கள் என்ன செய்ய விரும்புறீங்க ஆண்டவரே? ஒரு வார்த்தை சொல்லுது, செவி கொடுக்கணும், உண்மையாய் செவி கொடுக்கணும்னு. நீங்க ஒப்பு கொடுக்கிறையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, மனம் வந்து செவி கொடுக்கிறேன், மனம் வந்து செவி கொடுக்கிறேன், மனமு வந்து செவி கொடுக்கிறேன். பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவர் அடுத்த ஆராதனைகளை நாங்கள் நேரத்தோடு உங்களுடைய சமூகத்தில் காத்திருப்பதற்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க ஆராதனை விட வேற ஒன்றும் எங்களுக்கு முக்கியம் இருக்கக்கூடாது. சபையை விட வேற ஒன்றும் எங்களுக்கு முக்கியம் இருக்கக்கூடாது. இப்படி ஜெபம் பண்ணுங்க. பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப எங்க சிறையிருப்பை மாற்றுவதற்கு இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறையா? இல்லை, ஒப்பு கொடுக்கிறோம். பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி திருவருதில் ஆமென் ஸ்தோத்திரம் ஆயத்தமாக இருக்கிறவர்கள் அப்படி வட்டமாய் நம்ம உட்காருவோம். ஜெப சிந்தையோடு யாரும் பேச வேணாம். பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.